அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே செய்யலாம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அரிசியோ அதை தான் நான் போட்டிருக்கேன். ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையானது வந்து வெங்காயம், கொஞ்சோண்டு பீன்ஸு, 2 கேரட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து நம்ம முள் இல்லாமல் பிச்சு எடுத்துக்கலாம். எல்லா பசங்களுக்கும் ஃப்ரைட் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டிலே நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு தேவை 4 முட்டை. 4 முட்டையை வந்து நான் ஒரு கிண்ணியில் உடச்சி ஊற்றிக்கிறேன். பாத்திரம் சூடாகணுன்னே நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நம்ம அதில் ஊற்றிடலாம். முட்டை வந்து நல்லா வெந்து நல்லா ஒன்று ஒன்றா வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா மூணையும் ஒன்றா போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பீன்ஸு, கேரட்டு ரெண்டையும் போட்டு நல்லா வசக்கி எடுத்துக்கலாம். தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் வந்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கோம், நம்ம அதையும் போட்டுடலாம். நல்லா வசக்கி எடுத்துக்கிறேன். மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு பொடி வந்து 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் வடித்த சாப்பாடை நான் அதில் போட்டுறேன். எங்கள் வீட்டில் 4 பேருக்கு தக்கன நான் போட்டிருக்கேன். சோயா சாஸ் வந்து அரை மூடி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மல்லி இலை லேசாக தூத்தி விட்டுக்காங்க. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.